வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக LANKA PRIMER LEAGUE cricket சுற்றுத் தொடர் இலங்கை ரசிகர்கள் பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தொடர் இலங்கையில் இடம்பெறுமா? 2025ஆம் ஆண்டு LANKA PRIMER LEAGUE cricket சுற்றுத் தொடர் இடம்பெறும் வேண்டுமாக இருந்தால் இந்த பருவ காலத்திலே தான், அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் செப்டம்பருக்கு இடையில இந்த கால பகுதியிலே தான் LANKA PRIMER LEAGUE cricket சுற்றுத் தொடர் இடம்பெறும். ஆனால் இந்த வருடம் LANKA PRIMER LEAGUE இல்லையோ என்பதாக இலங்கை ரசிகர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள், இல்ல LANKA PRIMER LEAGUE இந்த வருடமும் நடைபெறும். அது எத்தனா மாதம் எப்பொழுது என்பதாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே மிக முக்கியமான தொடர்கள், அதாவது பல தொடர்கள் இடம்பெற்றிருந்தாலும் இலங்கை ரசிகர்களால் மிக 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 முக்கியமான ஒரு தொடராக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு தொடர் தான் இந்த LANKA PRIMER LEAGUE. குறிப்பாக இந்த LANKA PRIMER LEAGUE ஆரம்பித்த முதலாவது சீசனில் இருந்து இப்பொழுது நடக்க இருக்கின்ற ஆறாவது சீசன் வரைக்கும் உருப்படியாக ஒரு அணி இருந்தது கிடையாது. அதாவது IPL பொறுத்தவரையிலே ஆரம்பத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் ஒரே உரிமையாளர்கள் கீழ் அணி இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதே போலதான் பங்களாதேஷ் பிரீமியர் லீக், அதே போலதான் பாகிஸ்தான் பிரீமியர் லீக், இப்படி எல்லா பிரீமியர் லீக்களும் ஒரே அணிக்கு ஒரே அணியினுடைய உரிமையாளர்கள் தான் அதாவது இறுதி வரைக்கும் வந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் அப்படி அல்ல. இலங்கையில் இப்பொழுது வரைக்கும் 25 மொத்தமாக இலங்கை லங்கா பிரீமியர் லீக்கிலே 5 அணிகள் மாத்திரமே விளையாடுகின்றன. ஆனால் 25 உரிமையாளர்கள் மாறி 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 இறுதியிலே இருந்த அந்த 5 அணிகளிலும் தற்பொழுது 3 அணிகளுடைய உரிமையாளர் விலகி இருப்பதாகவும் இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இல்லை, இந்த 5 அணிகளோடு நாங்கள் மீண்டும் LANKA PRIMER LEAGUE cricket சுற்று தொடரை நடத்த இருக்கின்றோம் என்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த போட்டிகள் அத்தனையுமே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 மைதானங்களாக பிரித்திருக்கின்றார்கள். ஆர் பிரேமதாச, கேண்டி பல்லேகல சர்வதேச மைதானம், அதே போன்று தம்புள்ள ரங்கிரி சர்வதேச மைதானம் என்பதாக 3 அணிகளை 3 மைதானங்களை வைத்து இந்த போட்டி இடம்பெற இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இம்முறை இடம்பெற இருக்கின்ற LANKA PRIMER LEAGUE cricket சுற்று தொடர் அதாவது நவம்பர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் இடம்பெற இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போன்று இந்த LANKA PRIMER LEAGUE cricket சுற்று தொடரானது இலங்கை இந்தியா நாடுகளில் இடம்பெற இருக்கின்ற T20 போட்டிக்கு மிக முக்கியமான ஒரு விடயமாக இந்த தொடர் அமையும் என்பதாக, இலங்கை வீரர்களுக்கு இந்த தொடர் அமையும் என்பதற்காக வேண்டி இந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியிலே இந்த LANKA PRIMER LEAGUE cricket சுற்று தொடர் ஆரம்பிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இலங்கை கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கை ரசிகர்களுடைய இயக்கம் 5 அணிகளாக இருக்கக்கூடிய இந்த LANKA PRIMER LEAGUE 6 அணிகளாக மாற்றப்பட வேண்டும். அதே போன்று அதாவது இந்த IPL விளையாடுகின்ற அணிகளுடைய உரிமையாளர்கள் 1-2 பேராவது ஒரு லங்கா பிரீமியர் லீக்கில் வந்து அவர்களுக்கு விருப்பமான 2 அணிகளை தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்தால் இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இலங்கை ரசிகர்களும் சந்தோஷப்படுவார்கள். அதாவது காலத்திற்கும் நான் இந்த டீமுக்கு ஆதரவு என்பதாக இருப்பார். இந்த LANKA PRIMER LEAGUE cricket சுற்று தொடர் உருப்படியாக இம்முறை இடம்பெறுமா என்பதாக ரசிகர்கள் ஒரு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த போட்டி தொடர்பான புதிய புதிய அப்டேட்கள் வரும்பொழுது உங்களுக்கு உடனுக்குடன் தர காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போல மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஹார்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.